ஏழாம் ஆண்டு தொடங்கி இந்தியாவில் நீட்டு தேர்வு முறை என்பது இருந்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதியிலேயே நீட்டுக்கு எதிரான கருத்தரங்கங்களை தமிழ்நாட்டில் நடத்த தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாண்புமிகு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இது தமிழ்நாட்டில் இந்த தேர்வு நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தவரை, ஏன் மறைந்த மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரையிலும் கூட நீட் தேர்வு நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்த நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்தது. இந்த நீட் தேர்வு வந்த நாளிலிருந்து நீட்டுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தமிழக அரசின் சார்பில் தொடர்ந்து விடுக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது இந்த நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கு ஏ கே நீதியரசர் ஏ கே ராஜன் தலைமையிலான ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் பரிசீல ப பரிந்துரைகளை சட்ட மசோதாவாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மேதகு ஆளுநர் அவர்களின் மூலம் மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேதகு குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு உள்துறை அமைச்சகமும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வித்துறை, மருத்துவக் கல்வித்துறை, ஆயுஷ் போன்ற பல்வேறு நிர்வாகங்களுக்கு சிறிய சிறிய அளவிலான அதாவது கேள்விகளை கேட்டு அனுப்பி கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அந்த விளக்கங்களுக்கெல்லாம் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் அந்த பதில் பதிலும் தொடர்ந்து அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த நீட் தேர்வில் ஏற்பட்டிருக்கிற குழப்பங்களும் குளறுபடிகளும் தொடர்ந்து அரங்கேறிய வண்ணமே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நீட் தேர்வை பொறுத்தவரை எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண்களும் பெற்றது என்பது ஒரே ஒரு மாணவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்தவரை இரண்டு மாணவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்தவரை பூஜ்ஜியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்தவரை ரெண்டு பேர். இந்த ஆண்டு அது அபரிதமாக உயர்ந்து அறுபத்தி ஏழு என்று வந்திருக்கிறது. இதிலே தான் அனைவருக்குமே பெரிய அளவிலான அச்சமும் இதிலே குளறுபடிகளும் தென்பட்டிருப்பதற்கு இருப்பதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய தேசிய தேர்வு முகமை அவர்கள் சொன்ன காரணம் என்பது, இவ்வளவு பேர் முதல் மதிப்பெண் பெற்றதற்கு, இந்த அறுபத்தி ஏழு பேர் நூற்றுக்கு நூறு என்கின்ற அளவிலான மதிப்பெண் பெற்றதற்கும் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி பத்தொன்பது போன்ற மதிப்பெண்களை பெற்று டாப் ஹண்ட்ரட் என்கின்ற வகையில் நூறு பேரை அவர்கள் தேர்வு செய்து அனுப்பிய பட்டியலிலும் இருக்கிற அந்த குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி பத்தொன்பது என்று பலருக்கு அந்த மதிப்பெண்கள் இருந்தது. இது சாத்தியமில்லாத ஒன்று. ஏனென்றால் நூற்றி எண்பது கேள்விகள் அடங்கியதுதான் நீட் தேர்வு. ஒரு ஒரு கேள்விக்கும் நான்கு மதிப்பெண். ஒரு கேள்வியை அவர்கள் தேர்வு செய்து பதிலளித்தால் நான்கு மதிப்பெண். அவர் தவறுதலாக பதிலளித்திருந்தால் ஒரு அபராத மதிப்பெண்ணோடு சேர்ந்து ஐந்து மதிப்பெண் அவர்கள் பெற்ற மதிப்பெண்ணிலிருந்து குறைந்துவிடும். ஆக நூற்றி எண்பது கேள்விகளையும் அவர்கள் அட்டன் செய்திருந்தால், சரியான பதில் அளித்திருந்தால் எழுநூற்றி இருபது கிடைக்கும். ஒன்று தவறுதலாகியிருந்தால் எழுநூற்றி பதினாறு கிடைக்கும். இதை எழுதாமல் விட்டுவிட்டிருந்தால். அதுவே தவறுதலாக குறிப்பிடப்பட்டிருந்தால் எழுநூற்றி பதினைந்து கிடைக்கும். எழுநூற்றி பதினைந்து என்பது கேள்வி தவறுதலான கேள்விக்கு கிடைக்கிற மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் கிடைத்திருக்கும். கேள்வி விட்டிருந்தால் எழுநூற்றி பதினாறு கிடைக்கும். எழுநூற்றி பதினெட்டும் எழுநூற்றி பத்தொன்பதும் எப்படி கிடைத்தது என்பது கல்வியாளர்களின் கேள்வி, மாணவர்களின் கேள்வி. இந்த நிலையில்தான் தேசிய தேர்வு முகமை இவர்களுக்கு மதிப்பு கருணை மதிப்பெண் தரப்பட்டது, கிரேஸ் மார்க்ஸ் தரப்பட்டது என்கிறார்கள். கிரேஸ் மார்க்ஸ் எந்த அடிப்படையில் தந்தீர்கள் என்று கேட்டால், உச்சநீதிமன்றத்தில் எழுநூற்றி ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தீர்ப்பு வந்தது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கொடுத்தோம் என்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீட் என்பது நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை பொறுத்தவரை இந்த நீட்டுக்கான தீர்ப்பே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் நீட்டுக்கு எந்த வகையிலும் நேர நேர பற்றாக்குறைக்கான காரணமாக கிரேஸ் மார்க் கொடுக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் தீர்ப்பு தரவில்லை. இது இதற்கு இவர்கள் ஆதாரமாக காட்டுவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆதாரமாக காட்டுகிற அந்த தீர்ப்பு என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிளாட் என்று சொல்லக்கூடிய ஒரு தேர்வுக்கு கொடுத்த தீர்ப்பு. காமன் லா அட்மிஷன் டெஸ்டுக்கு கொடுத்த தீர்ப்பை நீட் தேர்வுக்கு பொருந்தும் என்கின்ற வகையில் இவர்கள் அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த நீட் தேர்வுக்குமே இந்த மதிப்பெண்கள், இந்த கருணை மதிப்பெண்களை தருகிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான மோசடி. காரணம், காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் என்பது ஆன்லைன் டெஸ்ட். அந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்பொழுது அந்த தேர்வுக்கு அவர்கள் அந்த முயல்கிறார்கள். எப்போது தேர்வு முடிகிறது என்கின்ற அந்த கால நிர்ணயத்தை மிக துல்லியமாக கண்டறிய முடியும். ஆனால் ஆஃப்லைன் டெஸ்ட் என்பது இதில் மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரமும் இருபது நிமிஷம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாகவே அந்த டெஸ்டின் நேரம் என்பது பிற்பகல் ரெண்டு மணிக்கு தொடங்கி ஐந்து இருபது வரை இந்த தேர்வை நடத்துகிறார்கள். அப்படியானால் நேரடியாக தேர்வு எழுதுபவர்களுக்கான அந்த நேரம் என்பது மூன்று மணி நேரமும் இருபது நிமிஷம். ரெண்டு மணிக்கு சரியாக மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள், ஐந்து இருபதுக்கு வெளியில் அனுப்பப்படுவார்கள். இப்படி இருக்கும்போது இந்த மாணவர்களுக்கு எப்படி நேர பற்றாக்குறை ஏற்படும்? ரெண்டு மணிக்கு பிறகு வருபவர்களை நிச்சயம் அந்த ஹாலுக்குள், எக்ஸாம் ஹாலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். சரியாக ரெண்டு மணிக்கு உள்ளே வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை வைத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய பணியை தொடங்குவார்கள். இப்படி இருக்கும்போது நேர பற்றாக்குறை இதில் எந்த வகையில் பொருந்தும் என்று கல்வியாளர்களும், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த நேர பற்றாக்குறை, கிரேஸ் மார்க்ஸ் போன்றவற்றில் மிகப்பெரிய குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. இது மாணவ சமுதாயத்திற்கு சரியான நீதி வழங்கிட வேண்டும். நீட்டு விலக்கு தான் தமிழ்நாட்டின் இலக்கு. எனவே இந்த குழப்பங்களுக்கு ஒரே தீர்வு நீட் விலக்கு என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதை தொடக்கத்திலேயே கண்டித்தார். கண்டித்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் செய்தி பதிவிட்டிருந்தார். அந்த வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் முதல் நாளிலேயே இந்த குளறுபடிகள் எல்லாம் கண்டுபிடித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இந்த நிலையில்தான் கடந்த அதாவது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒரு நம்முடைய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு கிரேஸ் மார்க் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கும் மறுதேர்வு அவர்கள் விரும்பினால் நடத்தலாம் என்கின்ற வகையில் இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேரை அதிலிருந்து விலக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இவர்களை விலக்கி கொண்டால் அப்பொழுது எழுதியிருக்கிற மாணவர்கள் மொத்தம் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள். இதில் இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் பட்டியலை விலக்கி கொண்டால் இந்த ரிசல்ட்டை ரீபப்ளிஷ் செய்ய வேண்டும். அதையும் அந்த ரிசல்ட்டை ரீபப்ளிஷ் செய்வதற்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒப்புக்கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கும் இன்னொரு நாள் தேர்வு எழுதுவதற்கும் அவர்கள் விரும்பும் பட்சத்தில் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு குழப்பங்களுடன் கூடிய இந்த தேர்தல் முடிவுகளினால் மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கிற அத்துணை மருத்துவக் கல்வி மாணவர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கடந்த ஆண்டுகளில் கட் ஆஃப் மார்க்குக்கும் இந்த ஆண்டு கட் ஆஃப் மார்க்குக்கும் நிச்சயம் இடைவெளி இருக்கும். இதில் இந்த நீட்டு வந்த நாளிலிருந்து ஒரு இப்போ நீட்டு வந்த முதல் ஆண்டிலேயே நேரடியாக அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தவர்கள் வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம் தான். ஒரு ஒரு முறை தேர்வு எழுதி நீட்டில் தேர்வு எழுதி தேர்வான மாணவர்கள் எண்ணிக்கை வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம் தான். மீதம் இருக்கிற அறுபத்தி ஒன்பது சதவீத மாணவர்கள் ரெண்டு முறையும் மூன்று முறையும் நான்கு முறையும் ஐந்து முறை கூட தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவ படிப்பை படிக்க வேண்டுமானால் நீட் தேர்வுக்கான அந்த கோச்சிங் பயிற்சிக்கு ஐந்து முறை செல்வது என்பது சாத்தியமான ஒன்றா? எவ்வளவு பணம் செலவாகும்? ஏழை எளியவர்களுக்கு இந்த மருத்துவம் என்பதே ஒரு மருத்துவ படிப்பு என்பதே எட்டாக்கனியாக போய்விடும். இந்த முப்பத்தி ஒரு சதவிகிதம் என்பது அதிர்ச்சி அளிக்கிற விஷயம். என்னதான் நன்றாக படித்த மாணவர்களாக இருந்தாலும் இந்த நீட் தேர்வில் முதல் முறையாக பயின்று வென்றவர்கள் வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம். அப்படியானால் அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேருடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்பதை அரசு தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு உச்ச மோசடி ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத் என்கின்ற ஒரு இடத்திலிருந்து மட்டும், ஒரு தேர்வு மையத்திலிருந்து மட்டும் எட்டு பேர் டாப் அந்த டாப் லிஸ்ட் ஹண்ட்ரட் என்று சொல்வோமே, அந்த நூறு முதல் மதிப்பெண் பெற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்ட பட்டியலில் எட்டு பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதில் ஆறு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது, மீதி ரெண்டு பேர் எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொன்பது என்கின்ற வகையில் மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? இதில் எங்கே தவறு நேர்ந்திருக்கிறது? இதையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இனிமேல் நாங்கள் இதில் தவறு நடந்தவர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்போம் என்கிறார். ஆனால் நாம் சொல்வதே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியே தானே தவறு செய்திருக்கிறது. கருணை அடிப்படையிலான மதிப்பெண்களை தருவதற்கு நீங்கள் முடிவெடுத்த போது யாரிடம் இது தெரிவித்தீர்கள்? இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் மாணவர்களுக்கும் இது தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? நேர பற்றாக்குறை என்றால் கருணை மதிப்பெண் தரப்படும் என்கின்ற செய்தி இவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்களாகவே இந்த காமன் லா அட்மிஷன் டெஸ்டில் கிடைத்த ஒரு தீர்ப்பை கையில் வைத்துக்கொண்டு அது நீட்டுக்கு விலக்களித்து இந்த மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்களை கொடுத்து இவ்வளவு மாணவர்களுடைய மன உளைச்சலுக்கு இன்றைக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஒன்றிய அரசு இனிமேலாவது இது ஏதோ தமிழ்நாட்டில் திமுக கழகத்தின் சார்பில் மட்டுமே நீட்டுக்கு எதிரான ஒரு முழக்கம் தொடங்கப்பட்டது என்கின்ற அந்த நிலையை கடந்து மறந்து இது இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு இது எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு எழுதிய இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் இன்றைக்கு ஒரு மிக மோசமான மனநிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நீட்டிலிருந்து விலக்களிப்பதற்கு, நீட்டு தேர்வை ஒழிப்பதற்கு ஒன்றிய அரசு முனைய வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
முழு மதிப்பெண் முழு மதிப்பெண் பெற்ற அறுபத்தி ஏழு பேர்ல அஹ், நாலு பேருக்கு மட்டும்தான் வந்து ஆறு பேருக்கு மட்டும்தான் வந்து கூடுதலாக வந்து கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவங்க யாரேனும் அந்த பட்டியலில் இருக்கிறாங்களா?
இல்லை, அந்த அந்த மாதிரி இல்லை. கருணை மதிப்பெண் பட்டியலில் அது மாதிரி இல்லை. கருணை மதிப்பெண் பட்டியலில் எழுநூற்றி இருபது அந்த அது வாங்கின மதிப்பெண் இல்லை. அது அவங்களுக்கு கருமை கருணை மதிப்பெண் கூட இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எந்த மாநிலத்திற்கு தர வேண்டும் என்கின்ற தகுதியை நிர்ணயித்துக் கொண்டு தான் தருகிறார்கள். கருணை மதிப்பெண் தமிழ்நாட்டுக்கு தரக்கூடாது என்பதில் அது அவர்கள் குறியாகவே இருக்கிறார்கள்.
அந்த ஆறு பேர் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்கு?
அப்ப இந்த
சார், அந்த ஏஜென்சி
அந்த ஆறு பேர் எந்தெந்த
ரீ
சார் அந்த ஏஜென்சி மீதான ஏதாவது விசாரணை மேற்கொள்ளலாம்.
மாநிலத்தை சேர்ந்தவங்கன்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குதா?
இல்லை, பெரும்பகுதி ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள்.
இப்போ தமிழக மாணவர்கள்
ஏஜென்சி மீது குற்றச்சாட்டு
மீதம்
யாரும் அந்த ம- அஹ் மீண்டும் அந்த
வைக்கிறீங்க.
கருணை அடிப்பெண் மதிப்பெண்ணில் அவங்க யாரும் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி வாங்கலை.
எதுவும் இல்லை.
பட் தூத்துக்குடியில் அந்த பேப்பருக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. அதில் நம்ம எந்த நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு ரெமெடி ஏதாவது வந்துடும்.
இல்லை, இப்போ எது எந்த ரெமடியாக இருந்தாலும் நடவடிக்கையாக இருந்தாலும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் எடுக்கணும்.
இல்ல, ஏ ஏஜென்சியை குளறுபடி செஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
அவங்க தான் டெஸ்டிங் அத்தாரிட்டி.
அப்ப அதற்கு மீதான ஒரு விசாரணைக்கு ஏதாவது வலியுறுத்தல் இருக்கா?
ஆமாம். இல்லை, இப்போ ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்துவோம். இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாமும் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கிற போது நேரடியாக அமைச்சரை சந்திக்கிற போதோ அல்லது எந்தெந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் தொடர்ந்து ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட முறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்கிற போது நேரடியாகவும், அவருக்கு கடிதங்கள் எழுதுகிற போது கடிதங்களின் வாயிலாகவும், என்னை டெல்லிக்கு அனுப்புகிற போது ஒன்றிய அமைச்சரை சந்திக்கிற போதெல்லாம் அந்த கடிதத்தில் முதல்வரின் கோரிக்கையாக நீட்டுக்கு விலக்கு என்கின்ற அந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த தேர்தல் அறிக்கையில் திமுக கழகத்தின் சார்பிலும் நீட்டுக்கு விலக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. திமுக தேர்தல் அறிக்கையில் மட்டுமல்ல, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூட அந்தந்த மாநில அரசுகள் விரும்பினால் மட்டுமே நீட், இல்லை என்றால் விலக்கு என்கின்ற வகையில் அவர்களும் கூட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது இப்போது இந்தியா முழுமைக்கும் ஒரு பிரதிபலித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது.
சரி, இது நீதிமன்றத்துக்கு போனது பிறகுதான் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு.
சார், அந்த அறுபத்தி ஏழு பேர்ல
இந்த விஷயமே தெரிய வந்திருக்கு. அப்ப ஏ வெளியே வெளியிட்ட வெளியிட்ட பிறகு நீதிமன்றம் இப்ப சொல்லியிருக்கு மறுதேர்வு அறிவிப்பு.
இல்லை இல்லை நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாம எக்ஸ்ப நாம தான் இதை வெளிப்படுத்தணும். இல்லை இல்லை நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த ரிசல்ட் வந்த அடுத்த நாளே நான் ப்ரெஸ் மீட்டில் எவ்வளோ பேருக்கு இந்த அறுபத்தி ஏழு பேருக்கு வந்திருக்கு, இந்த கருணை மதிப்பெண் விவகாரத்தை முத முதல்ல வெளிப்படுத்தியது திமுக தான், தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை தான். இந்த கருணை மதிப்பெண்ங்கிறத இந்த கிரேஸ் மார்க் எதை பேஸ் பண்ணி கொடுத்தீங்க, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புன்னு சொல்கிறீங்களா, அந்த தீர்ப்போட நகலை காட்டுங்க, இந்த கருணை மதிப்பெண் கொடுப்போங்கிற அந்த தகவலை எத்தனை பேருக்கு சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டதை ரிசல்ட் வந்த அன்றைக்கே நம்ம தான் கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா தான் இப்போது மற்றவர்களும் இதை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிரான விளக்கங்களை அளிக்க தொடங்கினார்கள். மாணவர்களும் இன்றைக்கு வழக்கு மன்றங்களுக்கு போய் இதை வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
சார், இந்த முறைக்கான அந்த கலந்தாய்வு ரத்து செய்யப்படல.
அதுலதான் இருக்கிறாங்க. அந்த ஆறு பேர் அதுலதான் இருக்கிறாங்க.
அப்போ கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு?
இல்லை, இப்போ இனிமேல் அதெல்லாம் கணக்கிடுவாங்கம்மா. இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் அவர்கள் விலக்கி கொண்டதற்கு பிறகு எவ்வளோ பேர் அவங்க அந்த ரீல் அந்த இது இருக்குல்ல, அது பப்ளிஷ் பண்ணுவாங்க, ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளோ கட் ஆஃப்ங்கிறது தெளிவுபடுத்தப்படும்.
சரி, இப்போ இந்த ஒன் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ மாணவர்களுக்கு வந்து மீண்டும் மறு தேர்வுன்னு
சார், அந்த ஒன் ஃபைவ் six த்ரீல நம்ம மாணவர்கள் யாரேனும் இருக்காங்களா?
அவங்க அது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி என்று நினைக்கிறேன்.
சொல்லியிருக்காங்க. ஆ சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதுல தமிழக மாணவர்கள் யாரேனும் இருக்காங்களா?
அதுல தமிழ்நாடு இருக்காங்களா?
இல்லை இல்லை அதில் யாரும் இல்லை.
அதுலயும் இல்லை.
ஆயிரத்தி அறுபத்தி அதான் நான் சொன்னேனே, அந்த கருணை அடிப்படையிலான மதிப்பெண் கூட தமிழ்நாட்டுக்கு இல்லை.
ஓகே, இல்லை. ஸோ இந்த
ஜூன் இருபத்தி மூணு ரீடெஸ்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார், அதே மாதிரி அறுபத்தி ஏழு நபர்கள் வந்து முதல் மதிப்பெண் பெற்றவர்களா சொல்றாங்க. அதுல நாற்பத்தி ஏழு நபர்கள் வந்து இயற்பியல் பா பாடத்திட்டம் மாற்றி அமைத்ததுனால வந்து தேர்வு செய்யப்பட்டதா சொல்றாங்க. அது முன்னுக்கு பின் முரணா இருக்குது. அதுல என்ன
இல்லை, இன்றைக்கி கூட விடுதலையில் ஒரு தலையங்கம் ஒன்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ப்ளஸ் டூவில் ரெண்டு மூணு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்களும் கூட நீட்டில் எழுநூறு எழுநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அதான் இது குளறுபடிகளின் உச்சமாக இருக்கிறது, விதிமீறல்களின் உச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது, சட்டமீறல்களின் உச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இதற்கெல்லாம் ஒரே தீர்வு அந்த விலக்களிக்கப்பட வேண்டும் அல்லது நீட் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான்.
இந்த விவகாரத்தை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தை நாட வாய்ப்பு இருக்குங்களா?
கட் ஆஃப்
அந்த ஏஜென்சி மீதான நடவடிக்கைகளுக்கோ அடுத்த கட்டமாக?
இல்லை, இப்போ இதுக்கு நீதிமன்றம் போக வேண்டியதில்லை. இப்போ இந்த கருணை அடிப்படை கருணை அடிப்ப அந்த கிரேஸ் மார்க்ஸில் இருக்கிற குழப்பத்துக்கு தான் நீதிமன்றத்துக்கு போகலான்னு இருந்தது. இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. அதனால் இனிமே வந்து நம்ம முறையிடல் தான். ஒன்றிய அரசாங்கத்தை சந்திக்கிற போது நிச்சயமாக இந்த தவறுகளுக்கு காரணமான அமைப்பின் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கணும்னா திருப்பி நீட்டு தொடரணுங்கிற மாதிரி, நீட்டு வேணாங்கிறது தான் நம்மளுடைய தொடர் வேண்டுகோளாக இருந்து.
இந்த வருஷம் கட் ஆஃபை பொறுத்தவரை சார்.
அதை கட் ஆஃப் தான் இப்போ இனிமே தான் வரும். இந்த ஆயிரத்தி அறுபத்தி மூணு விலக்கி கொள்ளப்பட்டதற்கு பிறகு ரீலிஸ்ட், அதாவது ரீ மெரிட் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் கட் ஆஃப் தெரியும்.
சார், இப்ப இந்த அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சி தான். அந்த ஏஜென்சி, அந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த முகமை மீதான ஒரு நம்பகத்தன்மைன்றது இப்ப இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்.
இப்போ இல்லைங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே நம்பகத்தன்மை இழந்து போச்சு.
நீங்க சொல்ற நீங்க சொல்ற அடிப்படையில் பதினேழு அப்படி இருக்கும் பட்சத்துல
நிறைய ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது சின்ன சின்ன குளறுபடிகள் இருந்தது. இந்த வருஷம் அது பெருசாக வந்துருச்சு. அவ்வளோ.
இல்ல, அப்படி இருக்கும் பட்சத்துல தமிழ்நாடு அரசு அந்த முகமையே வந்து முறையா இயங்கலன்ற சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போறப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த தேர்வுகள் எல்லாம் ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
க இல்லை கோர்ட்டுக்கு இல்லை இல்லை அது அதாவது கோர்ட்டுக்கு போகிறதுங்கிறது சட்ட வல்லுநர்களோடு பேசப்படும். இதுக்கு முன்னாடி அதை சம்மந்தப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம், இது மாதிரி மாண்புமிகு பிரதமர் உள்ளிட்டவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் க எழுதப்படுகிற கடிதங்களில் இது வந்து சுட்டிக்காட்டப்படும்.